கிறிஸ்து இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு அன்னை மரியாளின் குழந்தைகளே, லூக்கா எழுதிய நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இறை வார்த்தை நாற்பத்தி ஐந்தில் இவ்வாறு நாம் வாசிக்க கேட்கின்றோம். எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாளை பார்த்து வாழ்த்தி சொன்ன வார்த்தை, ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே அன்னை மரியாள் ஆண்டவர் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பி தன்னுடைய ஆன்மீக பயணத்தை தொடர்ந்தாள் என்பதை சிந்திக்க இன்றைய நாள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. வேதத்தை புரட்டி பார்க்கின்ற பொழுது பழைய ஏற்பாடு இறைவனை விசுவசித்து விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் ஆபிரகாமுடன் பழைய ஏற்பாடான தொடங்குகிறது. அதேபோல புதிய ஏற்பாட்டை பார்க்கின்ற பொழுது கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்ற வானதூதரின் இறை செய்தியை ஏற்று கடவுள் சொன்ன வாக்கு நிறைவேறும் என விசுவசித்து கன்னிமையின் மீட்பரின் தாயான மரியா விசுவாசத்தின் தாயான மரியாவுடன் தொடங்குகிறது. ஆக வேத புத்தகத்தை நாம் பார்க்கின்ற பொழுது பழைய ஏற்பாடு விசுவாசத்தின் தந்தையாகிய ஆபிரகாம் கடவுள் மீது ஆழமான நம்பிக்கையும் விசுவாசம் வைத்ததினால் அவர் விசுவாசத்தின் தந்தை என்றும் காணப்படுகிறார். இது பழைய ஏற்பாட்டின் தொடக்கமாகவும், கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்று அன்னை மரியாள் தன்னை ஆண்டவர் கரத்தில் அர்ப்பணித்து ஆண்டவருடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை விசுவாசம் கொண்டதினால் இந்த புதிய ஏற்பாடும் ஆரம்பிப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த இரண்டு ஏற்பாடுகளுமே விசுவாசத்தை அடித்தளமாக கொண்டு விசுவாசத்தின் தந்தை ஆபிரகாமையும் விசுவாசத்தின் தாய் மரியாவையும் நமக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக தருவதை நாம் பார்க்கின்ற பொழுது பெருமை கொள்ளுகின்றோம். எனவே அன்னை மரியாள் ஆண்டவர் சொன்னது நிறைவேறும் என்று நம்பினாள். எப்படி என்று நாம் பார்க்கின்ற பொழுது புனித அகுஸ்தினார் தன்னுடைய வாழ்க்கை சரித்திரத்தில் இவ்வாறு எழுதி வைத்திருக்கிறார். கன்னி மரியா விசுவசித்தாள், விசுவசித்து கருதரித்தாள். உடலால் கருதரிக்கும் முன் உள்ளத்தால் அவள் கருதரித்தாள். மரியாவின் விசுவாச கருதரிப்பு தான் விசுவாச தாயாக அவளை காட்டுகின்றது.
இந்த விசுவாசம் என்பது மறை உண்மைகளை, மறை கோட்பாடுகளை அறிந்து கொள்வதில் மட்டுமல்ல, மாறாக கடவுளிடம் நாம் கொள்ளும் அன்பு உறவே, அர்ப்பணமே, அனுபவமே விசுவாசமாக காணப்படுகிறது. இது வெறும் மறை உண்மைகளாக நாம் காணுவதை விட ஒரு மனிதன் கடவுளோடு ஏற்படுத்துகின்ற உறவுதான் அந்த விசுவாசத்தினுடைய அடிப்படையாக காணப்படுகிறது. விசுவாசம் மனிதர் இறைவனோடு கொள்ளும் அன்புறவிலே ஏற்படும் ஒரு இறை அனுபவமாகவும் காணப்படுகிறது. எனவே இந்த அளவிற்கு இறைவனோடு தன்னுடைய அன்பை பகிர்ந்து கொள்வதிலே அன்னை மரியாள் முழுவதும் தன்னை ஈடுபடுத்தி கொள்ள ஆரம்பித்தாள். இந்த அன்பு உறவு படைக்கப்பட்ட மனிதனுக்கும் படைத்த கடவுளுக்கும் உள்ள ஒரு உறவை காட்டுவதை ஒரு விசுவாசம் என்று கூட சொல்லுகிறோம். எனவே மூவொரு கடவுளினுடைய அன்பு உறவு எந்த அளவிற்கு நிலைத்து நிற்கிறதோ அதே போல அன்னை மரியாள் இறைவன் மீது தன்னுடைய அன்பை ஆழமாக பதித்து வைத்தாள். இந்த நிறை விசுவாசம் என்பது படைக்கப்பட்டவர் தம்மை படைத்த கடவுளுக்கு முழுமையாக அன்னை மரியாள் அர்ப்பணித்ததினால் இந்த நம்பிக்கையும் விசுவாசமும் நிலைத்து நிற்க ஆரம்பித்தது. எனவே வெறுமனே தன்னுடைய வார்த்தையை அன்னை மரியாள் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கவில்லை, மாறாக தன்னை முழுவதுமாக அன்னை மரியாள் தன்னுடைய அர்ப்பணிப்பு, தன்னுடைய அன்பு, தன்னுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளிலும் அன்னை மரியாள் தன்னை கடவுளிடத்தில் நம்பிக்கையோடு வைத்தாள். இந்த பயணம் தொடர்ச்சியாக அன்னை மரியாளுக்கு இருந்ததை நாம் காணுகிறோம். இறை திட்டம் பல நேரங்களிலே புரியாத போதும், இந்த இறை திட்டம் பல நேரங்களிலே அன்னை மரியாளுக்கு விளங்காத போதும் நிறைவேறும் என்று ஆழமாக நம்பினாள் அன்னை மரியாள். அது எப்படி என்று பார்க்கின்ற பொழுது லூக்கா நற்செய்தியாளர் அற்புதமாக சொல்லுவார், இந்த நிகழ்வுகளை எல்லாம் அன்னை மரியாள் உள்ளத்தின் ஆழத்திலே பதித்து வைத்து சிந்தித்து தியானித்து கொண்டு இருந்தார் என்று சொல்லுவார். இந்த நிகழ்வுகளை நாம் சற்று புரட்டி பார்க்கின்ற பொழுது அன்னை மரியாளுக்கு கபிரியேல் தூதர் கொடுத்த அந்த செய்தி, அந்த செய்தி உள்ளத்தின் ஆழத்திலே உள்வாங்கி அன்னை மரியாள் இயேசுவை கருதரித்து, அந்த கருதரித்த இயேசுவை மீட்பரை இந்த மண்ணுலகிற்கு கொடுக்க அவள் எடுத்த முயற்சிகளிலே ஒவ்வொன்றையும் அவள் சிந்திக்க ஆரம்பித்தாள். எப்படி இறைவன் தன்னை தேர்ந்தெடுத்தார், தன்னை தேர்ந்தெடுத்ததன் காரணம் என்ன என்பதை ஆழமாக சிந்திக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பின் நிகழ்வை அன்னை மரியாள் லூக்கா நற்செய்தியாளர் தன்னுடைய நற்செய்தியிலே சித்தரித்து காட்டுவார். அது எப்படி என்றால், குழந்தை பிறந்து அதை துணிகளில் பொதித்து தீவன தொட்டியில் கிடத்தி இருப்பதை நீங்கள் காண்பீர்கள் என்று இடையர்களுக்கு சொன்ன செய்தியை இடையர்கள் கேட்டு வந்து குழந்தையை தண்டனிட்டு வணங்கி தன்னுடைய காணிக்கைகளை அர்ப்பணித்ததையும், கீழ்திசை ஞானிகள் அன்னை மரியாளையும் குழந்தையும் வந்து சந்தித்து தங்களுடைய காணிக்கையை ஆண்டவருக்கு அர்ப்பணித்ததையும் அன்னை மரியாள் உள்ளத்தின் ஆழத்திலே இருத்தி சிந்தித்து தியானிக்க ஆரம்பித்தாள். இது எதை குறிக்கிறது என்றால், இந்த நிகழ்வுகள் எல்லாம் ஒரு சில நேரங்களிலே அன்னை மரியாளுக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை, இறை திட்டத்தை முழுவதுமாக உள்வாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனவேதான் தன்னுடைய உள்ளத்திலே சிந்தித்து தியானிக்க ஆரம்பித்தாள். இந்த நிகழ்வு தொடர்ச்சியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பனிரெண்டு வயதிலே எருசலேம் தேவாலயத்திலே காணாமல் இருக்கின்ற பொழுது அங்கே அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து, பாரும், நானும் உன் தந்தையும் உம்மை தேடிக்கொண்டிருந்தோம், ஏன் எங்களுக்கு இவ்வாறு செய்தாய் என்று அன்னை மரியாள் இயேசுவை பார்த்து கேட்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, என் தந்தையின் இல்லத்தில் இருப்பேன் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று இயேசு சொல்லுகிறார். இந்த நிகழ்வினையும் அன்னை மரியாள் உள்ளத்தின் ஆழத்திலே இருத்தி வைத்து சிந்தித்து தியானிக்க ஆரம்பித்தாள். ஆக பல நேரங்களிலே தன்னுடைய இந்த மன்னக பயணத்திலே இறைவன் தன்னை தேர்ந்தெடுத்தார், மீட்பரை தன் வழியாக கொடுக்கிறார் என்பதை அறிந்து வைத்திருந்தாலும் பல நேரங்களில் தந்த இறை திட்டம், இறைவனுடைய இந்த செயல்பாடுகள் புரிந்து கொள்ள முடியாத தருணத்திலும் அதை உணர்ந்து கொள்ள முடியாத தருணத்திலும் அன்னை மரியாள் உள்ளத்தின் ஆழத்திலே சிந்தித்து தொடர்ச்சியாக தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறாள் என்றால், இந்த ஒட்டுமொத்த நிகழ்வும் எதை குறிக்கிறது என்றால், ஆண்டவர் சொன்னவை நிறைவேறும் என்று அன்னை மரியாள் நம்பினார். இதைத்தான் எலிசபெத் அம்மாள் தூய ஆவியினால் முழுவதுமாக ஆட்கொள்ளப்பட்டு அன்னை மரியாளை பார்த்து சொன்ன வார்த்தை, இறைவன் சொன்னது நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவள்.
ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட ஆழமான விசுவாசமும் நம்பிக்கையும் தான் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று அன்னை மரியாள் விரும்புகிறார். எந்த அளவிற்கு இறை திட்டத்தை தன்னுடைய திட்டமாக ஏற்றுக்கொண்டு கடவுளுக்கு தன்னை அர்ப்பணித்து அன்னை மரியாள் ஏற்றுக்கொண்டாலோ, ஆழமாக நம்பினாலோ, அதே நம்பிக்கை அதே விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலும் நிலைத்து நிற்கின்ற பொழுதுதான் நாமும் அந்த தாயினுடைய பிள்ளைகளாக வாழ முடியும். இல்லையென்றால் இந்த மண்ணகத்திலே இறை திட்டத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியாது. எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இறை திட்டமும் இந்த இறை செயல்பாடுகளும் ஒவ்வொன்றும் இந்த மண்ணுலகிலே நிறைவேற்றப்படுகிறது என்பதற்கு அடிப்படை காரணம் ஆவியினுடைய வல்லமை, ஆவியானவர் ஆட்கொள்ளுதல். கடவுளுக்கும் தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருக்கின்ற அந்த நிறைவான அன்பின் உறவின் பாலம்தான் ஆவியினுடைய வல்லமையும் நாம் காணுகின்றோம். அதுபோல அந்த ஆவியினுடைய வல்லமை உங்களையும் என்னையும் எலிசபெத் அம்மாளை ஆட்கொண்டது போல நம்மையும் ஆட்கொள்ளுகின்ற பொழுதுதான் இறைவனுடைய திட்டம், இறை செயல்பாடுகள் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாக நிறைவு பெறும் என்ற ஆழமான சிந்தனை நமக்குள் இருக்க வேண்டும். எனவே இந்த வணக்க மாதத்தின் ஆறாவது நாளிலே பயணித்து கொண்டிருக்கின்ற நீங்களும் நானும் அன்னை மரியாள் எந்த அளவிற்கு இறை திட்டம் நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு தன்னுடைய இந்த மண்ணக பயணத்தை தன் மகனோடு ஆரம்பித்தாலோ, அதே போல நாமும் இயேசுவோடு நம்முடைய பயணத்தை அன்னை மரியாளோடும் தொடர்ந்து பயணிப்போம். அப்பொழுது இந்த இறை அனுபவம், இந்த ஆன்மீக பயணம் நமக்கு மேன்மேலும் பலனை தரும் என்ற நம்பிக்கையோடு அன்னையோடு பயணிப்போம். இறை ஆசீர் என்றும் உங்களோடு.
வாழ்க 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 மரியே.